சார் சொல்லுங்க சார், உங்களுடைய கம்பெனியை பத்தி சொல்லுங்க சார்.
எஸ் சார், நம்ம வந்து இஎஸ்ஐ இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கோம், கோயம்புத்தூர்ல இருந்து. நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் எல்லா ஐட்டம்ஸுமே டோட்டல் மேனுஃபேக்சர். சின்ன சைஸ் ஸ்மால் மிக்சர்ல இருந்து பிகர் சைஸ் வர நார்மல் இருக்கு, ஹைட்ராலிக் இருக்கு, ஹைட்ராலிக் பவர் ஸ்டாரிங் இருக்கு, அதுல லேடர் அட்டாச் இருக்கு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம பண்ணிட்டு
ஓகே சார், இந்த ப்ராடக்ட்டை பத்தி சொல்லுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த China mixer actually cement mixer sir.
Okay
Maximum ஒரு முக்கால் ஜல்லி இருந்து ஒரு ஜல்லி வரை உங்களுக்கு போட்டுக்கலாம் maximum.
okay
இது வந்து 1 HP single phase.
okay
Rate கூட உங்களுக்கு ரீசனபிளான பிரைஸ் தான் கொடுக்குறோம்.
okay sir.
24,000லேயே முடிச்சிருக்கும் உங்களுக்கு.
Okay sir. இந்த product.
இது வந்து mini lift. இது 250 kg capacity sir.
Okay sir.
6 to 7 floor வரை யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay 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 sir.
250 KG capacity.
Okay. இதை தவிர வேற என்னென்ன மாதிரி சார் ப்ராடக்ட் இருக்கு?
இதுல வந்து உங்களுக்கு ladder lift இருக்கு. அந்த மாதிரி அதில் ஒரு நார்மலாக 3 ஃப்ளோர் 4 ஃப்ளோர் வரை கொண்டு வரதுக்கு நமக்கு ladder lift பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸ்கஃபோல்டிங் இருக்கு, mini mixer இருக்கு, பில்டிங் ஹாய்ஸ்ட் வச்சிருக்கிறோம், power trowel இருக்கு, எர்த்ராமர் இருக்கு, sand siever.
இப்போ இந்த மாதிரி இது ப்ராடக்ட்லாம் எப்படி சார் ஓனாவே மேனுஃபேக்சர் பண்றீங்களா?
ஆமா Sir, own manufacture.
Okay sir. எத்தனை வருஷம் சார் இந்த கம்பெனி எக்ஸ்பீரியன்ஸ்?
நம்ம ஆக்சுவலி 39 இயர்ஸ்.
இப்போ கம்பெனி இது காண்டாக்ட் பண்ணால் காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்க சார்.
யா ஷுவர். நம்மளுடைய ப்ரௌச்சர்ஸ் நம்ம கொண்டு வந்துருக்கோம், கொடுத்துருக்கோம். இந்த ஃபுல் அட்ரஸ் இருக்கு. இப்போ நாங்கள் கம்பெனி வந்து ஷிஃப்ட் பண்ணிருக்கோம், நியூ கம்பெனி.
Okay sir.
ஆமாம் சார், எல்என்டி பைபாஸ்ல தான் இருக்கு, வெங்கடாபுரம்.